Shop open பண்ணி ஒன் வீக் ஆகுது. இது வரைக்கும் எந்த ஒரு ப்ரொமோஷனும் ஷாப் பண்ணல. சரி, நம்ம தான் பண்ணலான்னு பார்த்தா நம்ம தான் சோசியல் விட்டு ரொம்ப தூரம் ஆயிட்டோம்ல. நம்ம போட்டாலும் யாரும் பார்க்க போறதில்ல. ஸோ டைம் தான் வேஸ்ட். சரி, யாராச்சும் ஒரு சோசியல் செலிபிரிட்டியை பிடிச்சி நம்ம ஷாப்பை ப்ரொமோட் பண்ணா தான் நம்மளுக்கும் ஒரு வியாபாரம் போகும். நம்ம யாரை பிடிக்கலாம்? நம்ம அலாம் ப்ரோ பிடிக்குமா?
நான் சொன்னா நம்ப மாட்டீங்க. தூக்கத்திலே எனக்கு உங்களோட நினைப்பு தான்.
எந்த வா போ ஆரம்பிக்கிறான்.
சே சே நம்ம தைச்சடி நஜாஸ் ப்ரோ.
சின்ன வயசுல இருந்து ஒரு ஆசை, ஆசைன்னா பெரிய ஆசை, சொந்தமா ஒரு போன் கடை ஆரம்பிக்கணும், அதை வச்சு ரொம்ப நல்லா பிசினஸ் பண்ணணும்.
நம்ம ஆதில் ப்ரோ.
பொக்கா, இந்த போர்டருக்கு நீங்க வந்தீங்கன்னா இங்க இருக்கிற சாமான் மேல போட்டு கெச் புடிச்சு விளையாட ஆசை வரும் உங்களுக்கு.
இல்லப்பா, நம்மளுக்கு ஏதாச்சும் ஒரு ஓசியில ஒரு சாப்பாட்டுக்காக இல்ல ஒரு டெம்பட்டுக்காக அப்படி யாராச்சும் ஒருத்தன் சிக்க மாட்டானா? ஐடியா, நம்ம அக்கிட்டோக் ப்ரோ.
என் நிலைமையில இருந்தவங்களாம் புது சேனல் ஆரம்பிச்சு அவங்க ரீச் ஆயிட்டு போறாங்க. எனக்கு உதவி செஞ்சவங்க அவங்க தனித்தனியா யூடியூப் சேனல்.
ப்ரோ. <laughs>